அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த ஒரு பொருளை நம் கையில் வைத்திருப்பதன் மூலம் நாம் நினைத்தவரை வசியம் செய்யக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். இந்த பொருளிலிருந்து வரக்கூடிய வாசனை, அந்த வாசனையால் ஏற்படக்கூடிய அதிர்வெண்கள் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை ஈர்க்கும் வல்லமை, வசியத்தன்மை நமக்கு கொடுக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த பொருளை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு சிலருக்கெலாம் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்படாது. காரணம், அவர்கிட்ட வசியத்தன்மை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குறிப்பிட்ட சில நபருக்கெல்லாம் திருமண தடை இருக்கும், ரொம்ப வயசாக இருக்கும், ஆனால் திருமணம் ஆகாது. ஆனால் அவருக்கு வசதி வாய்ப்பு, ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இது போல நபர்களுக்கு இடம் வசியத்தன்மை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வசியத்தன்மை அதிகரிப்பதற்காக பல்வேறு விதமான செயல்முறைகள் இருக்குது. ஆனால் ரொம்ப எளிமையான சில வழிமுறைகள் மூலமாகவே அவருடைய வசித்தன்மை அதிகரித்து தொழிலின் நல்ல முன்னேற்றத்தையும் வாடிக்கையாளர் அதிகரிப்பையும் செய்ய முடியும். இதனால் வருமானம், பொருளாதாரம் அதிகரிக்கும். அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வசித்தன்மை அதிகரித்து திருமணம் கைகூடும். பொதுவாகவே தொழில் செய்யக்கூடிய நபர்களிடம் நல்ல வாடிக்கையாளர்கள், அதிகமான வாடிக்கையாளர்கள் வரும்போது தொழில் மென்மேலும் வளரும், தொழிலில் நல்ல லாபம் அதிகரிக்கும். அவருக்கு முகராசி, கைராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். அந்த கடையினுடைய முதலாளிக்கோ கடையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கோ வசித்தன்மை அதிகரிக்கும் போது அவர்களை நம்பியே அந்த கடைக்கு பொருள் வாங்க நிறைய நபர்கள் வருவாங்க, நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அந்த நபர்களுக்கு வசித்தன்மை அதிகரிப்பதற்காக இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏலக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உங்கள் குலதெய்வத்துக்கு வேலை செய்ய இடமாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் ஃபோட்டோ வைத்து அதுக்கு மாலையாக நீங்கள் போட்டு பயன்படுத்திட்டு வரீங்க, வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா அந்த இடத்தில் ஒரு வசியத்தன்மை அதிகரிக்கும். இந்த வசியத்தன்மை என்ன செய்யும் அப்படின்னா அந்த இடத்திற்கு வாடிக்கையாளர்களை அதிகமாக ஈர்க்கும். உங்களுக்கு முகராசி கைராசி ஒரு விஷயம் ஏற்பட்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை உங்களை நோக்கி வர வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஏலக்காய் உங்களுக்கு அளிக்கும். இதன் மூலம் தொழில் செய்யக்கூடிய இடம், வியாபாரம் நடக்கக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு வாடிக்கையாளர்கள் அதிகரித்து பொருளாதார வளர்ச்சி, லாபம், பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த ஏலக்காய் என்பது தீய சக்திகளை அகற்றக்கூடிய வல்லமையும் நல்ல சக்திகளை ஈர்க்கக்கூடிய வல்லமையும் நல்ல நறுமணமும் கொண்ட ஒரு பொருளாக கருதப்படுது. மேலும் இது மகாலட்சுமி அம்சம் கொண்டதாகவும் சொல்லப்படுது. இதனால் ஏலக்காயை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் இந்த அளவுக்கு அற்புதமான சக்தி பெற முடியும். மேலும் ஒரு சிலருக்குலாம் வசியத்தன்மையே கம்மியாக இருக்கும், நீண்ட நாட்களாக திருமணம் தடை ஏற்பட்டிருக்கும். இவங்களுக்கெல்லாம் இந்த வசியத்தன்மை அதிகரிச்சிச்சு அப்படின்னா திருமணம் கைகூடி நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும் யோகம் கிடைக்கும். இதற்கு அவங்க பாக்கெட்டில் ஏலக்காயை பயன்படுத்தணும், அல்லது வாயிலனாச்சும் ஏலக்காயை போட்டு மெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கணும். இவ்வாறு தொடர்ந்து ஏலக்காயை பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வசியத்தன்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே திருமணம், காதல் இதில் வெற்றி அடையாதவங்க, தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வரக்கூடிய நபர்கள், பெண்களிடம் எந்தவித மரியாதையும் எந்தவித ஈர்ப்பும் இல்லாத நபர்கள் வந்து இந்த ஏலக்காயை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் பெண்களிடம் நல்ல மரியாதையும் ஈர்ப்பும் பெற முடியும். காதலில் நல்ல ஒரு வெற்றியும் ஏற்படும். திருமணம் கைகூடி மன வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒற்றுமையும் இணக்கமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏலக்காய்க்கு அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தியும் ஈர்ப்பாற்றலும் இருக்குது. எனக்கு தெரிந்த சில நபர்களுக்கு நாற்பது வயதிற்கு மேலே கூட திருமணம் ஆயிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு கூர்ந்து கவனிக்கும் போது தான் அவங்க இந்த ஏலக்காயை பயன்படுத்தக்கூடிய அனுபவத்தை என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. நான் தொடர்ந்து பல நாட்களாக இந்த ஏலக்காயை பயன்படுத்திட்டு வந்தேன். இதனால் எனக்கு வசியத்தன்மை அதிகரித்து நாற்பது வயசுக்கு அப்புறம் நான் திருமணம் செய்யணுமா அப்படின்னு யோசனையில் இருந்தாலும் எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை வரனாக வந்தது. அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் அவங்கள நான் என்னுடைய வாழ்க்கை துணையை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ரெண்டு பேருமே நல்லா ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு நீண்ட காலமாக திருமணம் நடக்கலை, திருமணம் தடை இருக்குது, பெண்களிடம் நல்ல மரியாதை இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஏலக்காயை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நீங்கள் பாக்கெட்டில் வச்சுருந்தாலும் சரி அல்லது கையிலே வச்சுட்டு இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வாசனைத்தன்மை அதிகரித்து உங்களை சுற்றி ஒரு நேர்மறையான ஆற்றலை உருவாக்கி பெண்களிடம் நல்ல வசியத்தன்மை இது உண்டாக்கும். இதனால் பெண்களுக்கு உங்கள் மீது நல்ல மரியாதையும் உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படும். இதனால் திருமணத்திற்கான தடை நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை துணையின் மூலம் திருமணம் கைகூடும். இந்த ஏலக்காயை வீட்டில் இருக்கக்கூடிய பூஜையில் கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். பூஜையில் கூட நீங்கள் வைத்திருக்கலாம். அவ்வாறு வைத்திருக்கும் போது பூஜையில் இருக்கக்கூடிய இறைசக்தி மென்மேலும் அதிகரிக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை கூட அதை வசியம் செய்து பூஜையில் வைத்து உங்களை மென்மேலும் வாழ்க்கையில் உயர்வதற்கான சக்தியும் ஆற்றலையும் அது உங்களுக்கு அளிக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.